அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் அக உலகம், அக ஞானம், அக பயணம், inner world, inner wisdom and inner journey, இதை பத்தி நாம தெரிஞ்சுக்க போறோம். இன்னர் வேர்ல்டு என்பது இருக்கு. அந்த அக உலகத்தை நாம் எப்படி தெரிந்து கொள்ளணும், எப்படி நாம செய்யணும்? இந்த அக உலகம் என்பது தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒண்ணு தியானத்தில் இருக்கும் போது நமக்கு தெரியும். ரெண்டாவது, நாம் அமைதியாக இருக்கும் போது இந்த அக உலகத்தை பற்றி நாம தெரிந்து கொள்ளலாம். இந்த அக உலகத்தில் எது இருக்கிறதோ அதுதான் நம்ம பௌதிக வாஸ்தவங்களாக மாறுகிறது. ஆனா இது நம்மால் நிரூபிக்க முடியாது. எப்பொழுது நாம் தியானத்தில் வருகிறோமோ இது அனைத்தையும் தெரிந்து கொள்வதன் மூலம் இதனை நாம் செயல்படுத்தவும் முடியும். இந்த அக உலகம் என்பது எப்படி இருக்கும்னா, அது அபரிமிதமானது, அமேயமானது, அசாமான்யமாக இருக்கும், ஆதி அந்தம் இல்லாத வகையில் இருக்கும். இந்த அக உலகத்துல நாம பயணம் செய்யும் போது கோடானு கோடி லோகங்கள், கோடானு கோடி கெலாக்சிஸ் எத்தனையோ நம்மளால் பார்க்க முடியும். வாஸ்தவம் என்ன என்றால், நம்ம இந்த பௌத்திக வாழ்க்கையில நடக்கும் அனைத்தையுமே நம்ம அந்தரங்க உலகத்தில் இருந்து இங்கே வாஸ்தவங்களாக மாறுகிறது. நம் பூமியாகட்டும், இங்கே இருக்கிற நம் குடும்பங்களாகட்டும், நாமாகட்டும், நம் வாழ்க்கையாகட்டும், நம் வாழ்க்கையில இருக்கும் நிகழ்வுகளாகட்டும், இந்த இயற்கையாகட்டும், அனைத்தும் நாம் நம்ம அக உலகத்தில் எவ்வாறு நாம் நினைக்கிறோமோ அவ்வாறு அது இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் ஒரு வியப்பான விஷயமா இருக்கலாம், இல்ல சந்தேகம் வரலாம், நான் நினைச்ச மாதிரி இந்த இயற்கையும் இருக்குமா? கண்டிப்பா. இப்ப நாம பார்த்தோம், சென்னையில ஒரு காலத்துல மழை வந்து ஒரு காலனியில அவ்வளவு சேதாரம் என்பது ஏற்பட்டுச்சு. அங்க இருக்கிறவங்க மழைன்னா பயப்பட்டாங்க. அவங்க மாத்திரம் இல்ல, சென்னையில இருக்கிறவங்க எல்லாருமே மழைன்னா அவ்வளவு பயப்பட்டாங்க. அதுக்கப்புறம் 2 வருஷம் நமக்கு சரியாவே மழை இல்லை. அதுக்கப்புறம் எல்லாருமே மழை வந்தா அதை சேதாரத்துக்கு பயப்படுறதை விட அதுக்கு நம்ம ப்ரிகாஷனை என்ன எடுத்துக்கணும், நமக்கு மழை என்பது வேணும், ஏன்னா தண்ணீர் என்பது அந்த இயற்கை மூலமாக நமக்கு தரப்படுகிறது, இது நமக்கு கண்டிப்பாக வேணும் என்று நினைத்ததுனால மறுபடியும் அங்கே இயற்கை என்பது சாமான்யமாக மாறிவிட்டது. இதுதான் காரணம். அந்த அளவுக்கு நமக்கு ஆற்றல் என்பது இருக்கு. அது அங்க இருக்கிற மக்கள் வந்து அந்த சாமூகிகமாக, அதாவது கூட்டு ஒரு யோசனையில இருக்கும் போது கண்டிப்பா அந்த இயற்கையிலும் அந்த மாற்றம் என்பது ஏற்பட்டு இருக்கும். சோ நம்மளால் அனைத்தையுமே நாம செய்ய முடியும்.
ஆனா இவ்வளவு ஆற்றலும் இவ்வளவு ஞானமும் நம் அக உலகத்தில் இருக்கும் போது அது ஏன் நம்ம பயன்படுத்திக்க முடியல, அதை ஏன் நம் செயல்பாட்டுக்கு கொண்டு வர முடியலன்னா நமக்கு இருக்கிற ஒரு குறுகிய ஞானம். இந்த குறுகிய ஞானம் வச்சுக்கிட்டு நாம வந்து அக உலகத்தை நம்ம வந்து பயன்படுத்திக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த லேப்டாப் என்பது எனக்கு பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப புதுசு. இப்பதான் ஒரு 4 நாள் இதை கத்துக்கிட்டு இருக்கிறேன். இது எப்படி ஆஃப் பண்ணணும், என் பொண்ணு என்னமோ சொல்லிட்டு போச்சு. அதே மாதிரி செஞ்சேன். இங்க வந்து நீ இதை தட்டினா அது வரும் செஞ்சுடுன்னு. நான் அதை தட்டினேன், ஏதோ வந்தது. அங்க வந்து OFF of எங்க இருக்குன்னு சொல்லி தேடுறேன் தேடுறேன் தேடுறேன், எங்கேயுமே தெரியல. என் பொண்ணை கேட்டேன், அவன் வந்து பார்த்து உனக்கு கண்ணு தெரியல, அங்க ஷட் டவுன் இருக்கு அதான் நான் ஷட் டவுன்னா ஆஃப்னு தெரியும். ஆனா அந்த நொடியில நான் வந்து அந்த ஆஃப் என்ற அந்த ஒரு வார்த்தைக்காக தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேனே தவிர அதுக்கு பிரத்யாம்நாயமா இந்த ஷட் டவுன் என்பது கூட அதைத்தான் குறிக்கிறது என்று டக்குன்னு தெரியல. இதுதான் குறுகிற ஞானம். எல்லாமே இருந்தும் கூட அதை நாம் செயல்படுத்தணும் என்றால் அதை பத்தி நமக்கு முழுமையாக தெரிந்திருக்கணும். அது எதுவாக இருந்தாலும், ஒரு செல்போன் ஆகட்டும், நம் வாழ்க்கையாகட்டும், நம் அக உலகங்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் அதை பற்றி தெரிந்து கொண்டால் மட்டுமே நம்மளால் செயல்படுத்த முடியும். சோ இந்த அக உலகம், அதில் இந்த விஸ்வத்தில் இருக்கும் அனைத்தையும் நம்மளால் பார்க்க முடியும். அக உலகத்தில் இந்த விஸ்வம் முழுவதும் அடங்கி இருக்கு. நம் அக உலகத்தில் இருக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் இந்த நம்மளுடைய பௌதிக வாழ்க்கையில அது மலர்வதற்கு காத்து கொண்டிருக்கு. அதனை பயன்படுத்திக்க நமக்குத்தான் தெரியல. இதை எப்படி பயன்படுத்திக்கணும்? ஒண்ணுமே இல்லை. நாம சிறு குழந்தைகளாக எந்த விதமான ஜட்ஜ்மெண்ட்ஸும் இல்லாம, கம்ப்ளைண்ட்ஸும் இல்லாம, நம்மளுடைய குறுகிற ஞானத்தை விட்டுவிட்டு புதிதாக தெரிந்து கொள்வதற்கு ஆர்வத்தோடு இருந்து இதை அனைத்தையும் நாம் செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு நாம் அணுகினால் அதை அனைத்தையும் நம்மால் செயல்பாட்டுக்கு கொண்டு வர முடியும். மனதால் குழந்தைகளாக மாற வேண்டும். நாம எப்பொழுது இந்த கான்சியஸ் மைண்டை யூஸ் பண்றோமோ அப்பொழுது தர்க்கம் என்பது நமக்கு வருகிறது. அந்த தர்க்கம் வந்து விட்டால் இது எப்படி சாத்தியம், இது எப்படி நடக்கும், இதெல்லாம் போட்டுக்கிட்டா கஷ்டம். சேர்த்து என்ன சொல்றாருன்னா, ஐன்ஸ்டீனுக்கு அந்த அளவுக்கு கணித மேதையாக இல்லாத காரணத்தினால்தான் அவர் இத்தனை கண்டுபிடிப்புகளை ரிசர்ச் செய்ய முடிஞ்சது. அந்த அளவுக்கு மேக்ஸ் வராம இல்லை. மேக்ஸ்ல ஒரு ராமானுஜர் மாதிரி அந்த மேதாவியாக இருந்திருந்தால் அந்த தர்க்கம் என்பது தானாக வந்திருக்கிறோம். இது எப்படி முடியும், அது எப்படி செய்ய முடியும் என்ற தர்க்கத்துக்கு போனா இந்த கண்டுபிடிப்புகள் எல்லாமே செய்வது கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ இதை தான் இங்கேயும் நாம செய்ய வேண்டியது. நம் லாஜிக் மைண்டை விட்டு விடணும். அங்க இருக்கிறது பாக்குறப்ப நாம வந்து ஒரு எம்டி மைண்டோட இருக்கணும். இந்த சேத்து விஞ்ஞானம் இந்த தகவல்ல நான் சொல்றப்பவே எம்டி மைண்டோட இருக்கணும்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாம அக உலகத்துக்கு போகணும்னா அந்த எம்டி மைண்ட் என்பது கண்டிப்பாக நிச்சயம் தேவை. அதுக்காகத்தான் தியானம். அந்த தியானத்தில் அந்த எம்டி மைண்ட் என்பது நமக்கு ஒரு பழக்கமாக மாறுகிறது. அந்த பழக்கத்தின் காரணமாகத்தான் நாம வந்து தியானத்தின் மூலமாக நம்முடைய அக உலகத்துக்கு நாம் பயணம் செய்ய முடிகிறது. ரெண்டாவது, இந்த அக உலகத்தை நாம் பயன்படுத்திக்க வேண்டும்னா அங்க வந்து எப்படியாவது இதை நாம் பெற்றுவிட வேண்டும் என்ற ஆர்வத்தை எல்லாம் விட்டுவிட்டு ஒரு சாதாரணமாக இருக்க வேண்டும். அக உலகத்தில் இருந்து என்னால் அனைத்தையும் பெற முடியும் என்ற நம்பிக்கை விசுவாசத்தோடு இருந்தால் போதுமே தவிர அதுக்காக ஒரு தீவிரமான ஒரு இது எப்படியும் எனக்கு கிடைச்சி ஆகணும் என்ற அந்த தீவிரத்தை காட்ட தேவையில்லை. இப்ப நேத்து நான் சொன்னேன், நான் வந்து இங்க தகவல் மாத்திரம்தான் சொல்றேன், ஏர் ஹோஸ்டஸ் மாதிரி நான் வந்து விமான ஓட்டி கிடையாதுன்னு. இது எத்தனை பேர் ஏத்துக்கிட்டீங்களோ இல்லையோ தெரியல. ஏர் ஹோஸ்டஸ்ன்னா அழகா இருக்கணும் இல்ல, உனக்கெல்லாம் எதுக்குமா ஏர் ஹோஸ்டஸோட ஒரு ஒப்பிட்டு சொல்ற, அதை ஏன் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டு வந்தேன்னா, நான் கூட அழகுதான், யார் இல்லைன்னு சொன்னது? வேணும்னா எங்க ஹஸ்பண்டை கேட்டு பாருங்க. பெண் பார்த்துட்டு போனவர் ஒரு வருஷம் கழிச்சு இந்த பொண்ணே தான் வேணும்னு சொல்லி கேட்டு விரும்பி கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப இதெல்லாம் இந்த ஜோக்கெல்லாம் ஏன் சொல்றோம்னா, சேத்து விஞ்ஞானம், அக உலகம், வேற எது எதோ சொல்றாங்களே, இதை வந்து நாம வந்து உன்னிப்பா பார்க்கணும், அது சீரியஸா கேட்கணும். ஒரு டென்ஷன்லயோ நீங்க ஒரு ஆர்வத்திலயோ இல்லாம ரிலாக்ஸா இருக்கணும். நீங்க ரிலாக்ஸா இருக்கணும் என்பதற்காக தான் எங்க மேல நாங்க ஜோக் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த ரிலாக்ஸ் மோட்ல அமைதியா உட்காந்து ரிலாக்ஸா நம்ம கேட்கும் போது அனைத்தும் நமக்கு புரியும். அக உலகத்தில் இருந்து அனைத்தையும் நாம் ஆக்சஸ் செய்ய வேண்டும் என்றால் நாமும் கூட நம்பிக்கை விசுவாசம் இருந்தால் போதும், வேற எந்த ஆர்வத்தையும் காட்ட தேவையில்லை, அது தானாக நமக்கு வந்து சேரும். ரெண்டாவது, இந்த பலனை எப்படியாவது நாம் பெற்று ஆக வேண்டும் என்ற பிடிவாதம் எதுவும் இருக்க தேவையில்லை. நாம் சங்கல்பத்துக்கு ஏற்றவாறு அக உலகத்திலிருந்து அனைத்தும் நமக்கு கிடைக்கும்.
இந்த சங்கல்பங்கள் நாம் ஏற்றுக்கொண்ட போது இப்பொழுது நம் நிகழ்வுகள் நம் வாழ்க்கையில் எப்படியாக இருந்தாலும் அது அனைத்தும் உடனடியாக மாறிவிடும். ஆனா நாம் என்ன செய்யறோம்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு ஒரு 10 கோடி கடன் இருக்கு. இந்த மாதிரி இது நாம நினைத்த உடனே இது மாறிடும் சொல்லி சொல்றாங்களே, எப்படி எப்படி எப்படி? நான் தியானம் செய்யறேன், இந்த கடன் எல்லாம் எனக்கு போகணும், இது அக உலகத்தில இருந்து எனக்கு எல்லாமே கிடைக்கும் சொல்றாங்க, எப்படி என்ற கேள்வி மாத்திரம் போட்டுக்கவே கூடாது. எப்படி போகும்? இது சம்பாதிச்சதுக்கு இவ்வளவு வருஷங்கள் ஆச்சு, அது கடனாக மாறத்துக்கு இத்தனை வருஷங்கள் ஆச்சு, ஆனா இது டக்குன்னு இது எப்படி இந்த கடன் தீரும்? நாம யோசிக்கிறோம். லாட்ரி வருமா, இல்லை வேற யாராவது மண்டையை போட்டுடுவாங்களா, இல்லை வேற யாராவது அவங்களுடைய சொத்து நமக்கு எழுதிட்டு போறாங்களா, இல்லை இந்த ஃப்ரெண்டு நமக்கு உதவி செய்யறானா, இல்லை மாமியார் வீட்டு பக்கத்துல இவங்க வந்து நமக்கு உதவி செய்யறாங்களா? நம்ம நாலா பக்கமும் யோசிக்கிறோம். நமக்கு தெரிந்தது ஒரு 10 வழிதான், ஆனா 10,000 வழி நம் அக உலகத்துக்கு தெரியும். கேட்க வேண்டியது வரைக்கும்தான் நம்மளுடைய பொறுப்பு. அதுக்கப்புறம் அதை நமக்கு எப்படி கொடுக்கணும் என்பது அக உலகத்தினுடைய பணி. அந்த பணியை நாம ஏன் நம் தலைவலியா மாத்திக்கிட்டு நாம் யோசிக்கிறது? நமக்கு தெரிந்த அந்த மார்க்கத்திலேயே வரணும்னு சொல்லி எதுவும் இல்லையே. அதைத்தான் நம்ம பெரியவங்க கூட சொன்னாங்க, கொடுக்கிற தெய்வம் கொடுக்கறதா இருந்தா கூரைய பிச்சுக்கிட்டு கொடுக்கும்னு. நாம அதை விட்டுணும். அதுக்கு அர்த்தம் என்னன்னா விட்டுடணும். தெய்வம்னா வேற எதுவோ கிடையாது, நம் அக உலகம்தான். அந்த அக உலகத்தில் இருக்கும் நம் ஆன்மாதான் அந்த பரமாத்மாவின் துகிலாக இருக்கும் போது நாமும் கூட கடவுள்களே. நாம் நம்மை விட பெரிய கடவுளான அந்த பரமாத்மாவை, பரம தெய்வத்தை நம்ம கேட்கும் போது அது எப்படி கொடுக்கணுமோ அது தான் பார்த்துக்கும். அதை பத்தி நமக்கு விசாரணையே இருக்கக்கூடாது. நம்பிக்கை விசுவாசத்தோடு நாம காத்து கொண்டு இருந்தால் போதும். ரெண்டாவது, இந்த டைமை வச்சு கூட நம்ம யோசிக்கிறோம், இதுக்கு இவ்வளவு டைம் ஆச்சு, இந்த டைமுக்குள்ள இதெல்லாம் எப்படி முடிஞ்சிடும்னு. 1ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதிக்கு எத்தனை நாள்? 29 டேஸ். அதுவே 30ஆம் தேதியில இருந்து 1ஆம் தேதிக்கு நோ கேப். மிஞ்சி போனா 31வது நாள் இருந்தா அந்த மாசத்துக்கு ஒரு நாள் தான். மறுபடியும் 30ஆம் தேதியில இருந்து 1ஆம் தேதிக்கு போகணும்னா மறுபடியும் 29 நாட்கள் எதுவும் நம்ம காத்திருக்க தேவையில்லை. அடுத்த நாள் இல்ல அதுக்கு அடுத்த நாள் only one day or no day, நமக்கு 1ஆம் தேதி வரப்போகுது. இதேதான் எப்பவுமே எல்லாத்தையும் ஒரே மாதிரி இருக்காது.
சோ அக உலகத்தில் இருந்து அந்த மூல சைத்தன்யத்துக்கிட்ட எந்த விதமான ஆற்றல் இருக்கோ, ஞானம் இருக்கோ, அது அனைத்தும் இந்த அக உலகத்தில் இருக்கு. அதிலிருந்து நாம் அனைத்தையும் பெற முடியும். நமக்கு அந்த தகுதியும் இருக்கு. ஏனென்றால் நாமும் கூட அந்த மூல சைத்தன்யத்தின் துகிலாக இங்க அம்சாத்மாக்களாக ஜீவாத்மாக்களாக நாம் இருக்கும் போது நமக்கு அந்த அருகதை என்பது தானாகவே இந்த பிறப்பின் மூலம் நமக்கு வந்திருக்கு. இந்த அக உலகத்துக்கு பயணம் என்பது நாம் தியானத்தில் அந்த சமாதி நிலையில் இருக்கும் போது அங்கிருந்த பல தகவல்களை நம்மளால் பெற முடியும். அக உலகம் என்பது எந்த அளவுக்கு பரவி இருக்குதுன்னா அது நமக்கு சொல்ல முடியாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா பசிபிக் மகாசமுத்திரம் இருக்கு. அந்த பசிபிக் கடல்ல ஓர் துளிதான் நம்மளுடைய ஆன்மா, அந்த அளவுக்கு பெரிதானது. இன்னும் சொல்ல போனால் கோடானு கோடி பசிபிக் மகா கடல்கள் சேர்ந்தால் எவ்வளவோ அந்த அளவுக்கு அக உலகம் என்பது இருக்கு. நாம தியானத்தின் போது இல்ல அமைதியா இருக்கும் போது அதை பற்றி ஓரளவு நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி சிறு குழந்தைகள் இந்த நிகழ்காலத்தில் இருப்பது போல் நாமும் கூட இருக்க வேண்டும். எந்த விதமான ஜட்ஜ்மெண்ட்ஸும் இல்லாம, எந்த விதமான கம்ப்ளைண்ட்ஸும் இல்லாம நாம நிகழ்காலத்தில் இருக்கும் போது நம் அக உலகத்தில் இருந்து வரும் தகவல்களாகட்டும், செய்திகளாகட்டும், அட்வைஸ் ஆகட்டும், அனைத்தும் நமக்கு வந்து சேரும். அதுக்காக நம்ம காத்திருக்கணும். அதிலிருந்து வரும் அந்த செய்திகள் இந்த நிகழ்காலத்திலேயே நமக்கு இதை எப்படியெல்லாம் தீர்த்திக்க வேண்டும், போக்கிக்க வேண்டும், நம்மளை நாம் உயர்படுத்திக் கொள்ள வேண்டும், அனைத்து தகவல்களும் அதிலே இருக்கும். ஆனா நிகழ்காலத்தில் இருக்கிறது என்பது பசங்க சின்ன குழந்தைகளுக்கு இருக்கிற மாதிரி நமக்கு இருக்குதா என்பதுதான் கேள்வி. நமக்கு எங்கேயோ ஒரு தயக்கம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ரெண்டு குழந்தைங்க பக்கத்து வீட்டு பக்கத்து வீட்டு குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சமயத்துல அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ரெண்டு அம்மாக்களும் வருது, வந்து அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. அவங்கவுங்க குழந்தைய கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. அவங்க அவங்க வேலையில இருக்கிறாங்க, இந்த அம்மா இவங்க வேலையில இருக்கிறாங்க. 5 நிமிஷம் கழிச்சு பார்த்தா அந்த ரெண்டு குழந்தைகளும் மறுபடியும் விளையாடி கொண்டு இருக்கு. நாம பார்க்கும் போது மறுபடியும் வரோம், குழந்தைங்க எங்க இல்லை பார்க்க காணோம்னு சொல்லி வரும்போது அந்த ரெண்டு குழந்தைங்களும் நல்லாவே விளையாடி கொண்டு இருக்கு. ஆனா இந்த ரெண்டு அம்மாக்களும் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பேசுறதுக்கு தயக்கமா இருக்கு. ஒரு 5 நிமிஷம் முன்னாடி தானே நம்ம சண்டை போட்டோம், அதை மறந்துட்டு இப்ப எப்படி நாம சகஜமாக பழகுறது? அந்த சண்டை போட்ட அந்த மூடு அது அப்படியே இருக்கு.
அதை தாண்டி நாமளும் குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க, மறுபடியும் வேலையெல்லாம் ஆச்சு அவங்களுக்கு, என்ன செய்றீங்க, ஏதாவது ஒரு வார்த்தை, அதை மறந்துட்டு ஒரு வார்த்தை நம்ம பேசினா அந்த மூடு எல்லாமே போயிடும். அதுக்கு முன்னாடி நம்ம சண்டை போட்டது எல்லாமே விலகிடும். ஆனா நம்ம அதுக்கு வரது இல்லையே. குழந்தைங்க விளையாடி கொண்டு இருக்கிறாங்க அந்த நிகழ்காலத்துல இருந்து. ஆனா நாம வந்து 10 நிமிஷத்துக்கு முன்னாடி போட்ட அந்த சண்டை தான் நம்ம மனசுல இன்னும் இருக்கு. அதை தாண்டி எப்படி பழகுறது என்பற ஒரு தயக்கம் இருக்கு. அதற்காக தான் இத்தனை வாட்டி சொல்றது, ஜீசஸ் சொன்னதும் இப்ப சேர்த்து சொல்றதும், நீங்க குழந்தைகளாக மாறினால் மட்டுமே கடவுள் ராஜ்யத்தில் நுழைய முடியும். கடவுள் ராஜ்யம் என்பது நம் அக உலகத்தில் அக உலகமாக நமக்குள்ளேயே இருக்கிறது. எப்பொழுது நாம் நிகழ்காலத்தில் இருக்கிறோமோ அனைத்து நெகட்டிவ் திங்கிங்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு குழந்தையாக இருக்கும் போதுதான் அங்க இருக்கிற அனைத்தையும் நம்மளால் பெற முடியும். சோ அது செய்யற சூசகங்கள் எல்லாமே நம்ம வந்து அது பார்த்துக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த அக உலகத்தில் இருந்த அந்த கைடன்ஸ் என்பது நாம் பெறுவது ஒரு வழக்கமாக மாறிக்கொண்டால் நமக்கு தேவைப்படும் போதெல்லாம் எல்லாத்துக்குமே இந்த கைடன்ஸ் என்பது நமக்கு உபயோககரமா இருக்கும். அந்த உபயோககரமா இருக்கும் போது அது நாம பழக்கப்படுத்திக்கணும், அந்த கைடன்ஸ் வாங்குறது என்பது. இதன் மூலமாக நாம பௌதிகமாகவும் ஆன்மீகமாகவும் மாபெரும் வளர்ச்சியை நம்ம பெற முடியும். ஏனென்றால் வெளி உலகத்தில் இருக்கும் நிகழ்வுகளாகட்டும், நபர்களாகட்டும், சூழ்நிலைகளாகட்டும், அது எது வேணாலும் நம்மளை மோசம் செய்யலாமே தவிர நம்மளுடைய அக உலகம் நம்மளுக்கு எப்பொழுதும் சத்தியத்தையே உரைக்கும். நமக்கு எது தேவையோ அதை தரும். அக உலகத்தை நம்பி நாம செயல்படும் போது நாம மோசம் போவது என்பது இருக்கவே இருக்காது. அக உலகத்தினுடைய ஞானம் நாம் சொல்ல வேண்டும் என்றால், நம்மளுடைய மூளை என்பது கேண்டில் லைட் மாதிரி, அதுவே அக உலகத்தின் ஞானம் சூரியன் வெளிச்சம் மாதிரி. ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. இது வேறு, அது வேறு. அந்த அக உலகத்துக்கு தெரியும் உனக்கு என்ன வேணும், எது வேணும், எப்ப வேணும், எதை தரணும் என்று. எது வந்தால் எது நடக்கும், அது எப்படி வரும் சொல்லி அக உலகத்துக்கு தெரிஞ்ச மாதிரி நமக்கு தெரியாது.
அக உலகத்துல அப்படி என்ன இருக்குன்னு சொல்லி நாம் நினைத்தோம்னா, ஒரு சின்ன விதை, அந்த விதையில இருந்து ஒரு பெரிய விருட்சமே வருகிறது. அந்த அளவுக்கு சைத்தன்யம், ஒரு விதையில அவ்வளவு சைத்தன்யம் இருக்கும் போது மனுஷனுக்கு எவ்வளவு சைத்தன்யம் இருக்கணும், நம்மளுடைய அக உலகத்தில் எல்லாம் எந்த அளவுக்கு சைத்தன்யம் இருக்கணும். ஒரு விதையிலேயே ஒரு விருட்சம் வளர அளவுக்கு சைத்தன்யம் இருந்தால் நம்மளால் எதையெல்லாம் சாதிக்க முடியும். ஆனா நம்ம இன்டெலிஜென்ஸு நாம குறுகிய வட்டத்திலே தான் வச்சுக்கிட்டு அதன் மூலமா தான் அனைத்தையும் யோசிக்கிறோம், அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த மரம் அது வளர்றதுக்கு தன்னுடைய சைத்தன்யத்தையும் பூமியில இருந்து அந்த சாரத்தையும் எடுத்துக்கிறதே தவிர வேற எதையாவது எதிர்பார்க்குதா? அதே மாதிரிதான் நாமும் கூட யாருடைய தயா தாட்சண்யங்கள் எதிர்பார்க்காமல் நம்மளால் தன்னிச்சையாக இந்த பூமியில் நம் வாழ்க்கையை நாம வாழ முடியும். யார்கிட்டையும் நாம கெஞ்சி கூத்தாடி காலை பிடிச்சி எந்த செயலும் செய்ய தேவையில்லை. அதற்காகத்தான் நம்மேல் முதலில் நமக்கு கௌரவம் இருக்க வேண்டும். நமக்கு எதை வேண்டுமானாலும் தருவதற்கு இந்த விஸ்வம் காத்து கொண்டிருக்கு. இதுக்கு எத்தனையோ உதாரணங்கள் சொல்லலாம் மாஸ்டர்ஸ். பெட்ரோல் பங்க்ல வேலை செஞ்சவர் இன்னைக்கு பெட்ரோல் கிணறுகளுக்கு முதலாளியா இருக்கிறார், ரிலையன்ஸ். ஒரு டீ கடை வச்சுக்கிட்டு இருந்த அவருடைய பையன் இன்னைக்கு நாட்டுக்கு பிரதம மந்திரியா இருக்கிறார். ஒரு காலத்தில் ரிக்ஷா மிதிச்சு பொழைச்சுக்கிட்ட ஒரு நபர் இன்னைக்கு பீகார்ல ரோட் பேஸ் என்று ஒரு பெரிய அந்த டிராவல் சாம்ராஜ்யத்துக்கு அதிபதியாக இருக்கிறார். பல கோடிகள் இருக்கு. தான் எந்த ஸ்கூல்ல ஒரு வாட்ச்மேனை வேலை செஞ்சார், அவர் அந்த ஸ்கூலையே வாங்கி இப்ப அந்த ஸ்கூலை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி எத்தனையோ நம்ம சொல்லலாம். வேண்டியதெல்லாம் நாம் அதனை கேட்க வேண்டும். அதற்காக நம்பிக்கை விசுவாசத்தோடு நம் அக உலகத்தை கேட்டால் அங்க தர முடியாதது என்பது ஏதும் கிடையாது. அனைத்தும் நமக்கு கிடைக்கும். ஆனால் எதனை கோர வேண்டும் என்ற ஒரு காமன் சென்ஸ் நமக்கு இருக்க வேண்டும். சொன்னாங்க இல்லைன்னு சொல்லி எனக்கு ஒரு ரம்பை மேனகை வேண்டும்னா வருவாங்க, வருவாங்க, வராம எங்கேயும் போக மாட்டாங்க.